மீனவர் பிரச்சனையை வைத்துக் கொண்டு இந்தியாவுடன் எம்மை முரண்பட வைக்கும் முயற்சி, சீனா மூக்கு நுழைப்பதை அனுமதிக்க முடியாது செல்வம் எம்பி கூறுகிறார் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயம் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். வடக்கில் இந்தியாவை தவிர வேறு யாரும் மூக்கை நுழைக்க முடியாது, அங்கு நிலங்களை கைப்பற்றும் சிந்தனையில் சீனா என்கிறார் செல்வம் எம்பி என்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே நேற்று தினம் இடம்பெற்ற இந்த வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது, அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட போது அவர்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே எமது கடல் எல்லைக்குள் இந்திய ரோலர்கள் வருகை தருவதை நிறுத்துவதற்கு இந்திய மத்திய அரசு மற்றும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துடன் இலங்கை அரசாங்கம் கலந்துரையாட வேண்டும். இந்த பிரச்சனையை காரணமாக கொண்டு இந்தியாவுடன் முரண்படுவதற்கு நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. இதில் சீனாவின் தலையீடு இருந்து வருகிறது என்று ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் parliament உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். இன்று தினம் பார்லிமெண்டத்தில் வரவு செலவு திட்ட கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு மற்றும் கடல் தொழில் நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சுகள் நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவிக்கிறார். இந்தியாவை பகைத்துக் கொள்ளாமல் இந்திய ரோலர்கள் கடல் எல்லைக்குள் வருவதை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தால் அவர்களின் பிரச்சினைக்கு மாற்று திட்டம் ஒன்றை முன்வைப்பதற்கு தயாராக இருப்பதாக எமது மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதனால் அரசாங்கம் இந்த பிரச்சினை குறித்து தமிழ்நாட்டு மற்றும் இந்திய மத்திய அரசாங்கத்தோடு கலந்துரையாட நடவடிக்கை எடுங்கள். எனவே அதற்கு நாங்கள் எமது ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருக்கின்றோம். அப்போது இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்க வருவதற்கான வழிமுறையை நாங்கள் தெரிவிப்போம். அதனால் இந்த விடயம் தொடர்பாக அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக அவர் வலியுறுத்தியிருந்தார். எனவே இந்திய இழுவப்படகை வைத்துக்கொண்டு இந்தியாவுடன் நாங்கள் முரண்பட வேண்டும் என்ற சிந்தனை ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதனை நாங்கள் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. இந்த விடயத்தில் சீனாவின் தலையீடும் இருந்து வருகிறது. சீனா இன்று வடக்கிலே எமது மீனவர்களோடு எந்த அர்த்தத்தில் நாடுகின்றார்கள் என்று கேட்கிறேன். நிலங்களை கைப்பற்றுவதும் வளங்களை ஆக்கிரமிப்பதுமே சீனாவின் சிந்தனை. அதனூடாக வடக்கிலே எந்த நடவடிக்கையும் நாங்கள் அனுமதிப்பதில்லை. வடக்கில் இந்தியாவை தவிர வேறு ஒரு நாடு மூக்கை நுழைப்பதற்கு நாங்கள் அனுமதிப்பதில்லை என்பதாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம். இதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி அவர்களும் பாராளுமன்றத்தில் நேற்று தினம் தொடர்பான சில விடயங்களை சுட்டிக்காட்டி உரையாற்றியிருந்தார். அது தொடர்பான செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்தியாக இருப்பதை காணலாம். தெற்கு மீனவர்களும் இந்திய மீனவர்களும் வடக்கு மீனவர்களை சூறையாடும் அவலம், கஜேந்திரகுமார் எம்பி கடும் விசனம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். முல்லைத்தீவு நாயாறு பிரதேசத்தில் பருவ காலத்தில் மாத்திரம் தெற்கிலிருந்து வரும் மீனவர்கள் தற்போது நிரந்தரமாகவே அங்கு தங்கிவிட்டனர். கடற்படையினின் உதவியுடன் அங்கு தங்கியுள்ள அவர்கள் அங்குள்ள மக்களின் தொழிலை அழிக்கும் செயற்பாடுகள் ஈடுபடுகிறார்கள் என்றும் இதனை உடனடியாக நிறுத்துவதற்கு நடவடிக்கை தடுத்து நிறுத்த கடற்தொழில் அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் tamil தேசிய மக்கள் முன்னணி பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தின் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்திய மீனவர்கள் சட்டவிரோதமாக இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைந்து எமது மீனவர்கள் தொழில் அளிக்கும் வகையில் செய்வது மிக பிரச்சனையாகும். இதுவே வடக்கு மீனவர்கள் எதிர்நோக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கில் கடல் தொழிலாளர்களின் சொத்துக்கள் அழிவடைகின்றன. சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறும் சூழலை எடுத்துக்கொண்டால் வடக்கு கிழக்கில் கடற்படையினர் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் முகாம் வைத்திருக்கிறார்கள். பொதுமக்களின் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எதற்காக இருக்கிறார்கள்? தெற்கில் இவ்வாறான இருப்பு கிடையாது. இவ்வாறு இருந்து கொண்டு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யாது சட்டவிரோதமான முறையில் வெளிநாடுகளிலிருந்து எமது மீனவர்களின் உடைமைகளை அழிப்பதற்கு விடுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. கோடிக்கணக்கில் அவர்களின் உடைமைகள் அழிவடையும் நிலையில் இதற்கு அமைச்சு முழுமையான நட்டஈட்டை வழங்க வேண்டும் என்று கோருகிறேன் என்பதாக நேற்று தினம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி அவர்களும் பாராளுமன்றத்தில் வலியுறுத்திய விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதேபோல ரிஷாத் பதியுதீன் அவர்களும் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது, இந்திய ட்ரோலர்களை தடுக்க இறுக்கமான திட்டம் உடனடி தேவை என்பதாக நேற்று தினம் அவரும் கருத்துக்களை முன்வைத்தார். தினக்குரல் பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. வடக்கு கடலில் இந்திய ட்ரோலர் படகுகளின் அத்துமீறலை தடுத்து நிறுத்த கடற்படையோடு இணைந்து ஒரு இறுக்கமான திட்டத்தை அரசு முன்னெடுக்க வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் வன்னி மாவட்ட எம்பியுமான ரிஷாட் பதியுதீன் வலியுறுத்தியிருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எமது நாட்டில் மீனவர்களுக்கு விதித்திருக்கும் அனைத்து சட்டங்களையும் மீறி இந்திய ட்ரோலர் படகுகள் பாரிய அழிவுகளை மேற்கொண்டு வருவதோடு எமக்குரிய மீன்களையும் அள்ளிக்கொண்டு செல்கின்ற நிலை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. இந்த விடயம் தொடர்பில் நாட்டில் இருந்த அனைத்து அரசாங்கங்களும் நடவடிக்கை எடுப்போம் என கூட்டங்களை கூட்டி பல சந்திப்புகளை செய்தார்கள். இந்தியாவுக்கு சென்றும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டார்கள். ஆனால் எந்த மாற்றத்தையும் நாங்கள் இதுவரையில் காணவில்லை. எனவே எமது கடற்படையோடு இணைந்து ஒரு இறுக்கமான திட்டத்தை மேற்கொள்வதன் மூலம் இதனை தடுத்து நிறுத்த முடியும். இல்லை என்றால் எமது மீனவர்கள் தொடர்ந்தும் வறுமை நிலையில் இருக்கும் நிலையை தொடர்ந்து செல்லும் என்பதாகவும் நேற்று தினம் ரிஷாட் பதியுதீன் எம்பி அவர்களும் பாராளுமன்றத்தில் இந்த மீனவ விவகாரம் தொடர்பான விடயத்தை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்க இந்த விடயங்களுக்கெல்லாம் நேற்று தினம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பதில் வழங்கியிருந்தார். இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அது தொடர்பாக அமைகிறது. தமிழக மீனவர்கள் அத்துமீறுவதை நிறுத்த இந்தியாவால் முடியும், தடுக்க மறுக்கிறது. வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இந்தியாவுக்கு இருந்தால் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்திய பிரதமரின் விஜயத்தின் போது இது குறித்து விசேட கவனம் செலுத்துவோம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பும் அதே போல தமிழன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பும் அதுவாக இருக்கிறது. மீனவர் பிரச்சனையை இந்தியாவை தீர்க்கலாம், வடக்கு தமிழர்களுக்கு அதுவே பெரும் உதவி என்கிறார் பிமல் என்பதாக அந்த செய்திக்கு இந்த தினம் தமிழன் பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்று தினம் அவர் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகளை இந்திய அரசாங்கத்தினால் நிறுத்த முடியும். இந்திய அரசாங்கம் வடக்கு மக்களின் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் வழங்கும் உதவிகள் உண்மையானதாக அமையாது என்பதாகவும் அவர் நேற்றைய தினம் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இந்தியாவுக்கு இருந்தால் இந்திய மீனவர்களின் சட்டவிரோத செயற்பாடுகளை முடிவு கொண்டு வர வேண்டும். இந்திய பிரதமரின் விஜயத்தின் போது இந்த விடயம் குறித்து விசேட கவனம் செலுத்துவோம் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நேற்று தினம் parliament சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அவர் மேலும் பல விடயங்களையும் இங்கு தெரிவித்திருந்தார். குறிப்பாக அவர் இந்த விடயங்கள் குறிப்பில் பேசுகின்ற போது இவ்வாறு தெரிவித்த அவர் பேசுகையில், நாட்டில் வடக்கு மாகாணத்தில் தான் அதிகளவான மீனவர்கள் இருக்கிறார்கள். அத்தோடு மீன்பிடி மற்றும் அதனுடன் தொழில்களில் அதிகளவான ஈடுபடுகிறார்கள்.
ඒ නිසා අපි විශේෂයෙන්ම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටිනවා උතුරේ ජනතාව සමහර යුද්ධ කාලේ ඉන්දියාවට යද්දී ඉන්දියානු ජනතාව ඒගොල්ලන් පරිස්සම් කරා.
வடக்கு பகுதியில் வாழும் மீனவர்கள் கஷ்டமான வாழ்க்கை முறைமை தான் இருக்கிறார்கள். கடல் தொழிலை மேம்படுத்துவதை போன்று அந்த தொழில் நடவடிக்கை ஈடுபடும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும்.
අපි ගරු කරනවා ඒක. හැබැයි අපි ඒ වගේම ඉල්ලා සිටිනවා දැන් උතුර ජනතාවට කරන්න තියෙන ලොකුම සේවය තමයි ඉන්දියානු ආණ්ඩුවට තමිල්නාඩු ආණ්ඩුවටත් මේ තමිල්නාඩු ආණ්ඩුවෙන් වගේම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටින කැමැති ඔබතුමා දන්නවා මිනිස්සු යුද්ධ කාලේ උතුරේ ධීවර ජනතාවට ගරු සභාපතිතුමනි වෙන කිසිම කර්මාන්තයක් නෑ, ධීවර කර්මාන්තය පමණයි.
அதற்கான பொறுப்பு கடற்தொழில் வளங்கள் அமைச்சுக்கு உண்டு. வரவு செலவு திட்டத்தில் வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மீன்பிடி மற்றும் அதனோடு இணை கைத்தொழில்களை மேம்படுத்துவதற்கும் விசேட கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. வடக்கில் அதிகளவான கடல் தொழிலோடும் தொடர்புடைய வளங்கள் காணப்படுகின்றன.
ඒ නිසා අපි විශේෂයෙන්ම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටිනවා කරුණාකරලා උතුරේ ජනතාව සමහර යුද්ධ කාලේ ඉන්දියාවට යද්දී ඉන්දියානු ජනතාව ඒගොල්ලන් පරිස්සම් කරා.
இருப்பினும் தெற்கில் உள்ள மீனவர்களை விடவும் வடக்கில் உள்ள மீனவர்கள் வாழ்வாதாரத்தில் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இந்திய மத்திய அரசிடமும் தமிழ்நாடு அரசிடமும் விசேடமான கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன்.
අපි ගරු කරනවා ඒක. හැබැයි අපි ඒ වගේම ඉල්ලා සිටිනවා දැන් උතුරේ ජනතාවට කරන්න තියෙන ලොකුම සේවය තමයි ඉන්දියානු ආණ්ඩුවටත් තමිල්නාඩු ආණ්ඩුවටත් මේ උතුරේ මිනිසුන්ගේ එකම ජීවන මාර්ගය විනාශ කරන්න දෙන්න එපා.
யுத்தம் மற்றும் பல்வேறு காரணிகளால் இலங்கையர்கள் படகு ஊடாக ஆஸ்திரேலியாவுக்கு செல்லும் போது ஆஸ்திரேலிய அரசாங்கம் படகு ஊடாக ஆஸ்திரேலியாவுக்கு வர வேண்டாம் என்று பல விளம்பரங்களை அழுத்தமாக வெளியிட்டது.
එකට ඉන්දියාව උතුරේ ධීවරයා බැලුවොත් මං හිතන්නේ දකුණේ ධීවරයට වඩා දුප්පත්.
அத்துடன் சட்ட ரீதியிலான அறிவுறுத்தல்களும் விடுக்கப்பட்டன.
මම විශේෂයෙන්ම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් තමිල්නාඩු ආණ්ඩුවෙන් වගේම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටින කැමැති ඔබතුමා දන්නවා මිනිස්සු යුද්ධ කාලේ උතුරේ ධීවර ජනතාවට ගරු සභාපතිතුමනි වෙන කිසිම කර්මාන්තයක් නෑ, ධීවර කර්මාන්තය පමණයි.
மீன்பிடி கைத்தொழிலை தவிர்த்து வடக்கு மக்களுக்கு வேறு எந்த கைத்தொழிலும் கிடையாது. எனவே வடக்கு மக்களின் ஒரே ஜீவனோபாயத்தை இல்லாதொழிக்க இடமளிக்க வேண்டாம் என்று இந்திய அரசாங்கத்திடம் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒ නිසා අපි විශේෂයෙන්ම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටිනවා කරුණාකරලා උතුරේ ජනතාව සමහර යුද්ධ කාලේ ඉන්දියාවට යද්දී ඉන්දියානු ජනතාව ඒගොල්ලන් පරිස්සම් කරා.
இந்தியாவில் உள்ள சட்டங்களை செயற்படுத்துங்கள். இவற்றை செயற்படுத்தாமல் வடக்கு மக்களின் நலன்புரி பற்றி பேச முடியாது என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதன் போது எழுந்த tamil முற்போக்குடைய தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய எம்பியுமான மனோ கணேசன் அவர்கள், உங்களின் கருத்து மிகவும் முக்கியமானது.
අපි ගරු කරනවා ඒක. හැබැයි අපි ඒ වගේම ඉල්ලා සිටිනවා දැන් උතුරේ ධීවරයා බැලුවොත් මං හිතන්නේ දකුණේ ධීවරයට වඩා දුප්පත්. මම විශේෂයෙන්ම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් තමිල්නාඩු ආණ්ඩුවෙන් වගේම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටින කැමැති ඔබතුමා දන්නවා මිනිස්සු යුද්ධ කාලේ උතුරේ ධීවර ජනතාවට ගරු සභාපතිතුමනි වෙන කිසිම කර්මාන්තයක් නෑ, ධීවර කර්මාන්තය පමණයි.
இந்திய பிரதமர் எதிர்வரும் மாதம் இலங்கைக்கு வருகை தர உள்ளார். ஆகவே தயவு செய்து பேச்சுவார்த்தைக்கான அட்டவணையிலிருந்து இந்த விடயத்தையும் இணைத்துக் கொள்ளுங்கள். வடக்கு மக்களுக்கு இது பாரியதொரு பிரச்சனை. எமது சொத்துக்களை கொள்ளையடி செல்கிறார்கள். யுத்தம் முடிந்து 15 வருடங்கள் ஆகிவிட்டது.
ඒ නිසා අපි විශේෂයෙන්ම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටිනවා කරුණාකරලා උතුරේ ජනතාව සමහර යුද්ධ කාලේ ඉන්දියාවට යද්දී ඉන්දියානු ජනතාව ඒගොල්ලන් පරිස්සම් කරා.
இந்தியா உதவி செய்தது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆகவே இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காணுங்கள். நாங்களும் ஒத்துழைப்பு வழங்குகிறோம் என்பதாக மனோ கணேசன் அவர்கள் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இது பாரதூரமான பிரச்சனை. அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகளை இந்திய அரசாங்கத்தினால் நிறுத்த முடியும். இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு பல உதவிகளை செய்திருக்கிறது. வடக்கு மக்களின் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் வழங்கும் உதவிகள் உண்மையானதாக அமையாது என்பதாக பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்தார். இந்திய மீனவர்களின் எல்லை மீறல் செயற்பாடு நாளாந்த பிரச்சனையாக இருக்கிறது. இந்திய அரசாங்கம் இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர வேண்டும். இந்திய அரசாங்கத்தினால் இதனை நிறுத்த முடியும். இந்திய அரசாங்கம் வடக்கு மக்களின் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் வழங்கும் உதவிகள் உண்மையானதாக அமையாது. வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இந்தியாவுக்கு இருந்தால் இந்திய மீனவர்களின் சட்டவிரோத செயற்பாடுகளை முடிவு கொண்டு வர வேண்டும். எமது மக்கள் சுதந்திரமாக தொழிலில் ஈடுபட இடமளிக்க வேண்டும். இந்திய அரசாங்கம் இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும். இந்திய பிரதமரின் விஜயத்தின் போது இந்த விடயம் குறித்து விசேடமாக கவனம் செலுத்துவோம் என்பதாக நேற்று தினம் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். எனவே எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தினுடைய நடுப்பகுதியில் இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக seithigal வெளியாகியிருக்கிறது. எனவே அதன் போது இந்த மீனவ பிரச்சனை தொடர்பான விடயம் குறித்தும் பேசுவதற்கு தயாராக இருப்பதாக பிமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் parliament சுட்டிக்காட்டிய விவகாரங்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். இதே போல இன்னும் ஒரு தகவலும் இன்று தினம் தினக்குரல் பத்திரிகையில் இந்திய மீனவர்களை தடுக்க தவறினால் வடக்கு மீனவர்கள் வீதியில் இறங்குவர் என்பதாக இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இலங்கை கடற்பரப்பினை பாதுகாக்க வேண்டிய இலங்கை கடற்படையின் பொறுப்பு. ஆனால் இலங்கை கடற்படையின் இந்த இழுவை படகுகளை அத்துமீறி எமது இந்த மீனவர்கள் தொடர்பான விடயத்தில் கடற்பரப்புக்குள் நுழையும் விடயத்தில் பொறுப்பற்று செயற்படுகிறார்கள். எனவே மீனவர் சமூகத்தை அழித்துக் கொண்டிருக்கும் இலங்கையில் உள்ள சட்டவிரோதிகளையும் எல்லை தாண்டி எமது வளங்களை அளிக்கும் அயல் நாட்டு சட்டவிரோதிகளையும் தண்டிக்க வேண்டும். இல்லையேல் வடக்கில் முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி 4 மாவட்டங்களிலும் மீனவ மக்கள் வீதியில் இறங்குவார்கள் என்பதாக நேற்று தினம் தமிழரசு கட்சியினுடைய வன்னி மாவட்ட எம்பியான துரைராசா ரவிகரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயங்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.